ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நான் வந்து நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிருக காட்சி சாலையில் வந்து நிற்கிறேன். அந்த மிருக காட்சி சாலைக்கு ரெண்டு பேர் வரவேற்கிறேன். அந்த பிளான் இந்தியாவில் இருக்குது. அந்த மிருக காட்சி சாலை இந்த பிளான் அந்த மிருக காட்சி சாலை எப்படி என்று சொல்லி இருக்கு, என்னென்ன மிருகங்கள் நிற்கிது என்று சொல்லி இதில் கீறி இருக்கிறான். அப்படியே பார்ப்போம். காலை போய் மிச்ச வீடியோ உள்ளே போய் பார்ப்போம். ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Jaffna Tamilan. நீங்கள் இப்போ பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிருக காட்சியாலே வந்து நிற்கிறோம். அந்த மிருக காட்சியாலே தான் இப்போ போக போகிறோன்னு பார்ப்போம். சரி, இதெல்லாம் பாதை இதுக்கு உள்ளூர் போக போகிறோம். நான் உள்ளூர் போய் இனி என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். சரி, இதான் இந்த மிருக காட்சியாலை இடம், அந்த வாசல் நான் போக போகிறேன். அந்த மிருக காட்சியாலை பிளான் வந்து இதில் இருக்குது. என்னென்ன மிருகம் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு சொல்லி இதில் இருக்குது. நாங்கள் இப்படியே இந்த இதால் போக போகிறோம். பாருங்க, இதில் என்னென்னு சொல்கிறது, வாத்து அன்னமும். இந்த இதில் நிற்கிறது வாத்து மாயம் கிடக்கு. அது ஒரு அன்னப்பச்சி மாயம் கிடக்கு. ரெண்டு ஒரு சின்ன ரெண்டு சின்ன நிற்கிது. ஏன்னா வாத்து மாயம் கிடக்குது சும்மா. இங்கே நான் அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் கிடக்கு. இங்கே இருக்கு கழுத்தை பார்க்க பயமாக கிட. இங்கே இதில் வந்து நல்ல ஒரு இது உண்டு. எங்கட முட்டை வந்து பொரிக்கிறதுக்கு என்ன மாதிரி எப்படின்றத இதில் ஒரு இதாக இருக்குது. இங்கே முட்டை வச்சு அப்படியே இதண்டு கருவுற்று வெடிச்சுன்றது இந்த அப்படியே குஞ்சாக வருது. எதுக்க பார்த்தீங்கன்னா கோழி நிற்கிதா. கோழி வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்க. இது கோழி பார்ப்போம். ஆனால் பெரிய கோழியாக கிடக்கு. ஒரு கோழி 3 கிலோ வரும் போல கிடக்கு. ஒவ்வொரு எனக்கு இது ஊர்கோழியோ காப்பிலி கோழியோ ஏதோ உண்டு. இதுக்கு ஆந்த நிற்கிதான் பார்க்கினா பாப்போம். சரி, எங்கே ஆந்த இதுக்குள்ள என்ன நிற்குது? கொக்கு நிற்குதான் பார்ப்போம்.
கொக்கு நாரா.
எங்கே பார்ப்போம்.
கொக்கு என்ன?
ம் ஓ, எங்கே கொக்கு நிற்குது?
தம்பிக்கு வா.
கொக்கோ நாரா இது உண்டு நிற்கிதா? குளத்துக்கா நிற்க. அங்கே நாலஞ்சு நிற்கி. அதில் இல்லை, இங்கே இதில் உண்டு நிற்கி.
பார்ப்போம். இங்கே ஆந்தை ஆந்தனிக்கு ரெண்டு ஆந்தனிக்கு, பெரிய ஆந்தை உண்டு, சின்னதான்.
என்ன செய்தாலும் இப்ப கண் தெரியாது என்ன?
என்னன்னு தெரியும், கண் தெரியா ஆந்தே கண் தெரியான்னு சொல்கிறவ பகலில் கண் தெரியுமோ தெரியா, நாங்கள் நிற்கிற தெரியுமோ தெரியா, ஆனால் பார்க்குது, கண் திறந்து பார்க்குது. ஆனால் இஞ்சதே கொக்கு ஆந்தைக்கு கண் தெரியுமோ தெரியா. எப்படியே நாங்கள் அப்படியே எங்கே போய்க்கணும் பாருங்க. இது வந்து ஒரு சிறிய மிருக காட்சியாலை. இந்த மிருக காட்சியாலையில் வந்து நீங்கள் வளர்க்குறது வாங்கி வந்து கொடுக்கலாம். இங்கே வந்து இதை வச்சு பராமரித்து தண்ணிவினாம். இல்லாட்டி வந்து நீங்கள் வேண்டி வீட்டில் எங்கேயும் வளர்த்து போட்டு வளர்க்க முடியாட்டியும் இந்த இடத்துல இருந்து கொண்டு வந்து கொடுக்கலாம். இந்த இதில் வெள்ளை கொக்கு நிற்கிது. பாப்போம் இங்கே வெள்ளை கொக்குஞ்சு நான் பின்னாலே ஆடுறேன் பாருங்க.
சாணுவிட்ட கொடு கொக்குல சிந்து சொன்னா
வெள்ளை கொக்கு ஆந்த நான் இங்கே கிடக்குது வெள்ளை ஆந்தனா அங்கே நிற்கிது. கண் தெரியாதோ என்னன்னு தெரியும், அந்த கண் தெரியான்னு சொல்கிறவ என்ன காட்டுற போறீங்க? ஆ ஆ காட்டு தம்பி, என்னடா பார்த்த நீ? ஆ ஆ வெள்ளை ஆந்த நான் கொக்கண்டுட்டு நான் ஆந்தையோ. சரி வாங்க. இது எழுதியிருக்குது ஐஸ் சினோ கொட்டின காலத்திலே இருக்குமென்னு சொல்லி. சினோ அதுதான் அன்புலோட மிச்சம் நான் வாசிக்க தெரியா. வாங்க. இதுக்கு நிற்கிறது வந்து பருந்து நிற்குதா? எங்களோட ஒரு பருந்து பாப்போ. நாங்கள் சுமணி இது வல்லூர் பருந்து தெரியா. இதில் கிடக்கிறது பருந்து டெல்லியிலே கிடக்கு.
பொட்டு பொட்டு வந்து இப்போ பறந்து வந்து
என்னென்ன பருந்து வேற மாதிரி சொண்டு என்னென்னு தெரியல. இப்படியே வந்தால் இங்கே எங்கடா இனா நிற்கிது இருக்கதா பாப்போ. இது வந்து அகல் வேணி வந்து கொடுத்தோம். இங்கே காகா
ஏன்?
காகா இது ஸ்ரீலங்காவில் நிற்கிற காகா. இது எங்கட விட்ட நிற்கும். இங்கே வந்து அருமையாக பார்க்க வந்திருக்கும் இந்த காகத்தை. ஆ எந்தெந்த நாட்டில் கிடக்குன்னு கிடக்கும் எழுதி கிடக்கு. ஏசியன் இது தான் கிடங்க காகம் பறக்குது. அப்போ சனிக்கிழமை வேண்டாம் கொண்டு வந்து காது சாப்பாடு வைக்கலாம் உங்களுக்கு இருக்குல்ல. இங்கே காகம் நிற்கிது. சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கு கொண்டு வந்து காது சாப்பாடு வைக்கலாம் கொண்டு. இங்கே அதிலே நிற்கிது. இங்கே காகத்தை ரெண்டு காகம் நிற்கிது. கொண்டு வந்து வளர்க்கினவன் இந்த குளிருக்கே நிற்கிது. குளிர்காலத்தில் இங்கே வேறு எங்கேயும் மாற்றி தான் கொண்டு வந்து விடணும். இன்னைக்கு இந்த இது நிற்காம இந்த தண்ணிக்குள்ளே போய் பார்ப்போம். தண்ணிக்குள்ள என்ன பார்த்துட்டு வந்துட்டீங்களே? என்ன நிற்கிது?
ஒன்றுமே காணல, தண்ணி தான் தெரியும்.
ஒன்றே காணல, தண்ணி தான் பச்சை கலராக நிற்குதோ. பார்ப்போம். அங்கே மயில் நிற்கிது, அங்கே மயில் மேல் நிற்கிது. வேறு என்ன நிற்கிது? ஒன்றையும் காண இல்லை. எலி மாதிரியே நிற்கிது கீழே. மேலே இருந்தான்னு பார்க்கணும் போல. நிற்கிது மயில், புறா நிற்கிதான். மற்றது பூக்கள், இங்கே காகம். இது தண்ணிக்கு என்னன்னு தெரியல,
சிப்பம் நிக்குது, சிப்பம்.
வெள்ளையா நிற்கிது. என்ன சாமா பார்த்தோ அந்த மேலே கொண்ட கிடக்குது.
ஆ ஏசியன் தான் கிடக்கு.
ஏசியன் பறவை வேண்டாம், என்ன பறவை எனக்கு தெரியாது. வேறு என்ன நாட்டில் நிற்கிற பறவை கிட்ட போய் பார்ப்போம். இந்த பறவை தான். என்ன பறவை? கொண்ட கிடக்கு மேலே. இங்கே நிற்கிது, தண்ணிக்கு நீந்தது. புறாவும் சேர்த்து விட்டுக்கிடாது. அதோட என்ன இதுல என்ன பறவை நிற்கிது? சொல்ல, நீ என்ன பார்த்த? நீ வந்து இந்த இது பார்க்கல, இந்த சூவில வந்து என்ன பார்த்த நீ? ஆ, டீ பார்த்த நீயோ? வேற? ஆ சரி போவோம் வாங்க பார்ப்போம். என்ன இந்தியாவில் என்ன நிற்கிது? கரடி நிற்கிதா. இதுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்படி நேராக போகிறோம். இதுக்குள்ளே கரடி நிற்கி பார்ப்போம். பார்த்து கொண்டு கரடி பார்ப்போம். இந்த அதில் ஒரு கொக்கோ இது உண்டு, கூடு கட்டி மேலே நிற்கிதா, பறந்து போவாதோ.
ஒரு பயமுறாய்.
ம் இந்தியாவில் என்ன தண்ணி ஏது பள்ளமாக கிடக்குது. இங்கே கூடுதலாக ஆக்கள் கொண்டு வந்து விட்டதுகள், சாப்பாடெல்லாம் ஃப்ரீ. ஆனால் இங்கே சாப்பாடுகள் வந்து மிருகங்களுக்கு கொண்டு வந்து தர சொல்லி கிடக்கு. இல்லை மேலே கொக்கு நிற்கண்டு அந்த கொக்கு பார்க்க மேலே போய் நிற்க, கூடு காட்டி முட்டை போட்டுவிட்டோம் என்னன்னு தெரியும். அங்கே அதில் நிற்கிற கொக்கு பார்க்க மேலே வேறு நிற்கிறான். தெரியுதா கொக்கு? கொக்குள்ள தான் கரடி நிற்கிதா? பாப்போம் அந்த கரடி நிற்கிற இடத்த. நிற்கிது தான் கரடி, நிற்கிது தான். வீடியோவில் தெரியுது வரையும். அங்கே தொங்கல்ல இருந்து அங்கே வேற அந்த மரத்துக்கு கீழே நிற்குது. அதில் படுத்து விட்டு மேலே போய் வெக்கதானே, அப்புறம் மேலே போய் படுத்து விட்டு சார் சாரை தேடி வருகுதா? கரடி நிற்கிது தம்பி. பார்த்த நீங்கள் என்ன பார்த்த உள்ளு? சிக்கன் பார்த்த நீங்கள் என்னென்ன பார்த்த நீ உள்ளுக்கா? இன்னும் தான் மேற்கொண்டு கூட்டிக் கொண்டு வந்து நான் பார்க்குறதுக்கு. ஆ
புட்டே தம்பி.
தம்பி குட்டை கரடி தான் நல்ல அருவி மாஞ்சா விடுது.
அதிகமாக செய்துக்கிட பைப்பால் மோட்டார் விட்டு தண்ணி வருது. இது இதுக்கு தானா கரடி நிற்கிது. இங்கே நிற்கிது தானே, இல்லை அதில் ஒரு கரடி நிற்கிது. அது வீடியோக்கு வர்றதில்லை.
மேல ஏறுறதா தெரியும்.
இதை பாருங்க, கரடி பார்க்குறது இதில் தானா என்னென்னு தெரியுது கரடி. ஆ
அங்க தெரியுது சார், அங்க தெரு பின்னால.
பாப்பா, ஆ
ஏன்
பாப்பா உனக்கு நான் என்ன சின்ன நானி கரடி மாதிரி ஒரு சின்ன நண்டு அதுக்குள்ள கருப்பா. ஆ தம்பி பார்க்குறதுக்கு என்ன தெரியுதா தம்பி அதுக்குள்ளால? ஆ சார் என்ன தெரியுது? என்ன என்ன ஒன்றும் தெரியலையே.
மேலதானா தெரியும்
அது மேலே தெரியுது. அது இப்படி பதிச்சா தான் கீழே தெரியும். அது கீழே தெரியும் எட்டுதில்லை, நான் என்ன செய்கிறது? அதை இப்படி பார்த்தா மேலே தான் தெரியும். வாங்கோ, இது தெரியுமே படிப்பில் கிடக்குது சங்கிலி தொடர் மாதிரி தான். இது இதை சாப்பிடும், இதைத்தானா எல்லா பறவைகளும் சாப்பிட்றது. இப்போ அந்த பறவையை மீன் தின்னுது, மீன் கடைசியாக எல்லாம் மண்ணுக்கு தான். இந்த விளக்கம் படிவாக போட்டுக்கூடாது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், சின்ன பூச்சிகள் இதுகள் வந்து நிற்கிறதுக்காக இது கட்டி கிடக்கு. கிட்டப்பட்ட வளர்க்குறதுக்காமாய் வளர்க்குறதுக்கு கடினமாய்த்தான் எல்லாம் இதன் இருக்கு பாருங்க. இப்போ கடைசியாக வந்து இருந்தாச்சு, எல்லாரும் களைச்சி போச்சு. நான் பார்த்தேன் தம்பி என்னென்ன பார்த்து களைச்சி போனீங்க என்னம்மா? நாங்களும் வந்து இருக்கிறோம்.
சார். இது
முன்னால் குதிரை அன்னைக்கு
இங்கே அப்பாவுக்கு சைட்டில் வந்துடு, கொஞ்சமா தள்ளி இருங்க.
ஓய் எங்கேயோ எலி நிற்கிதா? ஒன்றும் தெரியுதுல இருக்கு, இருட்டாக்கிட. எங்கட ஊரில் இருக்க இதுன்றதெல்லாம் இங்கே வளர்த்து, ஆனால் இது கொண்டு வந்து விடுறதும் இருக்குது, இதுன்றதும் இருக்குது. இதில் பார்ப்போம். எங்கடை நான் நிற்கிது, எங்கட எருமை மாட்டினா நிற்கிது. ஆனால் கொம்பு நல்ல இதாக்குது எருமை மாட்டுன்ட்டு. இங்கே அங்காலே ஒன்று ரெண்டு மூணு நிற்கி, அங்கே அங்கால நிற்கிது ஒரு எருமை மாட்டு, ரெண்டு எருமை மாடு நிற்கிது. எருமை மாடு பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே இதுக்கு இது என்ன சாமான்? எலி பெட்டி எலியாக்குடா.
தண்ணிக்கு போய்
அதுதான் இங்கே இங்கே அதுலேயே மட்டும் நிற்கி. ஓ
அதுதான் அது.
இங்கே எலின்ற பெட்டிய மொத்த எலி, பெட்டி எலியாக்குடா, சின்ன எலி இல்லை.
இது ஏதோ ஒரு இது எங்கடா இதோ இப்போ என்ன பேர் பஸ் வேண்டா என்ன வேயா இனத்தில் உண்டு, கரடி இனத்தில் உண்டு.
சார் குட்டி என்ன சாமான் இது?
எங்கடா இதோ என்ன பேர், என்ன சாமான்? ஆடு இதுகளை என்ன கோழிகளை பிடிக்கும். அதில் ஒரு மரண ஆயிரம் புல்லடா.
அது என்ன மரண எப்படி மரண இல்லை? ஆ நான் காணேன்.
மேலே என்ன காட்டு பூனை என்ன சாமான் இது? காட்டு பூனை பார்க்க புலிமாயி கிடக்குது. ஏதோ மேலே நிற்கதான் போய் பார்ப்போம் நாங்கள். இஞ்சா நிற்கிது பூனையோ புலியோ
சரியாலும் அங்கே படுத்துருக்கு.
சிறுத்தையோ? சிறுத்தையோ என்ன சாமான்?
இது ஒரு லுக் சோல்ல ஏதோ ஒன்று கிடக்கு. என்ன பெட்டி
ஆ பெருசு புலிமாய் சிறுத்தமாய் தானே என்ன நினைக்கல.
கீழே விழுத்தினா சரி.
சீ அது நிற்க நிறுத்திட சே அது கீழே நிற்கிறதுல இதாக நல்ல பெருசு.
நித்தா நான் கண்டது தான் திருத்தி
சிறுத்தமாய் ஒரு நந்தா. இப்படியே இது புலி இதுகளெல்லாம் பார்த்து விட்டு அப்படியே இஞ்சால என்ன நிற்கிதாம், மான் மர அதுகள் நிற்கிதான் இங்கால. அப்போ அந்த இடத்துக்கு தான் இப்போ போகிறோம், பார்ப்போம். மான் மரம் வந்து நிற்கிதான். இங்கே வந்து கூடுதலாக சாப்பாடுகள் எல்லாம் புரிய மிருகங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு இதுகளெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் வேண்டாம், கொடுக்க சொல்லி இருக்குது. மற்றது நாங்கள் கொடுக்கலாம் சாப்பாடுங்க. அந்த இருக்கிற ஊட்டையெல்லாம் இங்கே இதால் தான் சாப்பாடை கொடுக்கட்டாம். எங்கே எடுத்து கொடுக்கட்டாம் வாங்கட்டாம் காணையில் உண்டாயோ எல்லாம் ரச்சி அடிச்சு போட்டாங்களோ. கேட்டால் தமிழ் இருந்தா மானு மாதிரி உண்டு இன்னைக்கு தொடலாமண்டு கிடக்குது. பாப்போம். இங்கே இங்கே கொம்பை பார்க்கவே பயமாக கிடக்கு. ஹாய், நான் வீடியோ எடுக்கிறேன்னு பார்க்குது. ஆக்கள் கை வைக்க கையை இதன்னு. இது ஒரு மானோ மறையோ அதோட சம்மந்தப்பட்டதான் ஒன்று தான் நிற்கிது. அங்கால ஒன்றையும் காணேன். இந்தியாவில் தொட்டு ஆக்கள் தின்னக்கூடிய மாதிரி நிற்கி. ஆக்கள் தொட்டு விளையாடு தொட்டு பார்க்க வருதுங்க. தொட்டு பாருங்க கையை வச்சு. தம்பி தொட்டு பாட்ட தம்பி. அங்கே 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 உங்கள் அம்மா தொடுறான். தம்பி என் தொட விடு சார். தொட்டு சார் தொட்டலே பார்க்கணும், பூந்து பார்க்க கிட்டவே தொட்டு பாரு சாரு. இங்கே தொட்டு பார்க்கறது வந்து ஆக்களை தொட்டு பாருங்க போய் சாரு. அது போய் விட்டுது.
சாப்பாடு அந்த
அதுக்கு நரி நிற்கிது, அவங்க அங்கே நிற்கிது.
அங்கே நிறைய ஊழாடோ நரி நிற்கிது. ஊழ விட இல்லை. நான் அதால் வடிவா தெரியும். நேமாய்த்தான் பார்க்கவே. இங்கே நரி நிற்கிது. ஆனால் வீடியோக்கு தெரியுது ஒரு அங்கே நாலு நரி நிற்கிது. அங்கே அதுலேயே உண்டு, இதில் ரெண்டு, நாலு நரி நிற்கிது இதுக்குள்ள. நான் தெரியல வீடியோக்கு நினைக்கிறேன். என்னத்தான் தெரியுது. இப்படியே என்ன நிற்கா மிஞ்சால? மோட்டர் சைக்கிள் ரேசிங் எல்லாம் நடக்குது. பார்ப்போம் மணி அதை போய் மோட்டர் சைக்கிள் ரேசிங்கு சேகேஸ் மாதிரி காட்டினேன். அதை போய் பா. அங்கால பண்டிகை நிற்கிது. பார்ப்போம். அங்கே நிற்கிது மோட்டர் சைக்கிள் ரேசிங் சேகேஸ் நடக்குது. சேகேஸ் மாதிரி மிருகங்களை வச்சு காட்டினேன். என்னண்டு போய் பார்ப்போம் மணி அதை. இப்போ நாங்கள் களைச்சி போனோம். சாப்பிடுவோம்னு வந்தாங்க. சாப்பிட்றது வரைக்கும் வப்னியாவிலேருந்து சாப்பாடு கட்டி கொண்டு வந்தாங்க. லசானியாவும் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ லசானியாவும் சாப்பிட்டு கொண்டு அப்படியே நூடுல்ஸும் இதுவும் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்போ அதையும் சாப்பிட்டுட்டு இல்லை ஒரு சின்ன ஒரு பவுஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
இருக்குல்ல.
இடைவேளை, சின்ன ஒரு இடைவேளை எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
நூடுல்ஸ் இருக்கு, ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
இங்கே பண்டி நிற்கிது. எவ்வளோ சேறு அந்த மணக்குது.
ஆனா இறைச்சி தானே.
ரெண்டு கணக்கா நிற்கிது. அதுதான் இதுதான் இந்த என்ன காட்டு பண்டி.
காட்டு பண்ணு.
மற்றதெல்லாம் வெள்ளை வளர்த்த வண்டி, இது காட்டு பண்டி நிற்கிது.
அது நல்லா வயிறு பொங்கல் அங்க.
இங்கே சீராட்டி இருக்குது, மணக்குது. அதோட இங்கே பின்னால் காட்டு பண்டி நிற்கிது.
என்ன அங்க நிற்கும்?
சரி தம்பி, காட்டு பண்டி. இந்த பண்டியை பிடிச்சி கொண்டு போனால் என்ன எப்படி பாதுகாப்பாக வளர்க்கிறேன்.
ஏன் தம்பி அடிச்சு போடுவான் போங்க. அதுதான் போய் சேர்க்க முடியாது.
இங்கே சின்ன பண்டி.
அங்கே வந்து விளையாட்டு.
இஞ்சிட்டா இஞ்சிட்டா பையாவ. தம்பி என்ன பார்க்குற? என்ன நிற்கிது? என்ன செய்யுது அது? ஆ, என்ன செய்கிற? ஆ, பார்த்துடியே, எல்லா மிருகம் பார்த்துடியே. பேபி பண்ணி நிற்கிதோ? ஓ பையா பா, நாங்கள் அங்கால போய் பார்ப்போம் பா. நாங்கள் இப்போ பையா பே பார்த்து கொண்டு வேறு என்ன பார்க்க போகிற? மான் குட்டி மாதிரி ஏதோ சின்ன
Leg mal hin.
அது போயிட்டு தொட நிற்க இல்லை. அது என்ன செய்வோம் நாங்கள்? இதுக்குள்ள பண்டிகைகள்ட்ட குட்டி நிற்கிதா? இதுக்கு குட்டி நிற்கிதா? அந்த குட்டிகளுக்கு சாப்பாடு இதுகள் ஒன்றும் போட வேண்டாமா? ரெண்டு போட்டிருக்கோம் சாப்பாடு. குழந்தைகளை விரும்பும் வகையில் பண்டி உள்ள இடத்துல பண்டி மாதிரியே கிடக்குது. மரத்தில் செய்திருக்குது பண்டி, குட்டி பண்டி.
இங்க வா தம்பி.
ஜானை நிற்கிதான். உங்க காணையில் ஜானைய
தும்பு கையில.
காணையில் எல்லாம் வேறு இடம் மாற்றி போட்டாங்க. ஓகே பாய். நான் எல்லாம் பார்த்து முடிஞ்சுது. இனி வீட்டை போக போகிறேன்.
எனக்கு எத்தனை மணிக்கு
ஓகே, மீண்டும் இன்னும் ஒரு அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.
சவாரி பாருங்க.
ஓகே, பாய் பாய். தம்பி வந்த நீ விவேகாஜ் என்னத்தை வந்தது தம்பி? என்ன பார்க்க வந்த நீ? சொல்லுடா தம்பி. ஆ, என்ன மிருகம் பார்க்க வந்த நீ? ஆ தம்பி, என்ன மிருகம் பார்க்க வந்த நீ? எலிஃபென்ட் பார்க்க வந்த நீ? ஆ, டியா பார்க்க வந்த நீ? சார் என்ன பார்க்க வந்த நீ? சார் குட்டி என்ன மிருகம் பார்க்க வந்த நீ?
என்ன பார்த்த?
ஆ சரி, இனி மிச்ச வீடியோ உள்ள போய் பார்ப்போம். சரி, மிருகங்கள் பார்த்து விட்டு வீட்டா போகிறதுக்கு வந்து என்னென்ன பார்த்த நீங்கன்னு சொல்லுங்க வேறு. சார் என்னென்ன மிருகம் பார்த்த நீ? ஆ ஆ வேற? சரி, ஓகே, பாய்.